நுவரெலியாவில் வெளிநாட்டு உருளைக்கிழங்கு இறக்குமதியை கட்டுப்படுத்த கோரியும் உள்ளூர் உருளைக்கிழங்கின் விலை வீழ்ச்சியை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து நுவரெலியா விசேட பொருளாதார நிலையத்தை மூடி இன்று மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் விலை வீழ்ச்சியை கண்டிக்கும் விதமாக விவசாயிகள் தேங்காய் உடைத்து எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
මේ ගොවියා බේරලා දෙන්න කියලා තමයි මේ පොල් ගෙඩිය ගහලා අපි ප්‍රාර්ථනා කරන්නේ. කෘෂිකර්ම මිත්‍ර.
நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் ஆரம்பமான இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் நுவரெலியாவில் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கை உற்பத்தி செய்ய விவசாயிகளுக்கு குறைந்தபட்சம் இருநூறு ரூபாய் செலவாகிறது என தெரிவித்தனர். ஆனால் சந்தையில் அவர்கள் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கை இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை மட்டுமே விற்பனை செய்ய முடிகிறது. இதனால் பாரிய சிரமங்களை எதிர்கொள்வதாக கூறினர். வெளிநாட்டு உருளைக்கிழங்கு இலங்கைக்கு வரும் போதே முளைப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் போதிய சூரிய ஒளி இன்மையால் ஏற்படும் ரசாயன மாற்றத்தால் அவை பல்வேறு நிறங்களில் மாறுவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர்.
தற்போது ரூபாய் இருநூறுக்கு தான் உருளைக்கிழங்கு ஒரு கிலோ எங்களால் கொடுக்க முடிகிறது. எங்களுடைய உற்பத்தி விலை சுமார் இருநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறு ரூபாய் வரை செய்கிறது. முக்கியமாக உள்ளூர் உற்பத்திக்கு இந்த அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும், இறக்குமதியை பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் உருளைக்கிழங்கை தடை செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய முக்கியமான போராட்டமாகும். இது இந்த நாட்டுக்கு தேவையான உருளைக்கிழங்கு எங்களால் உற்பத்தி செய்ய முடியும். எங்களால் உற்பத்தி செய்யும் உருளைக்கிழங்கு பற்றாக்குறை ஏற்படும் பட்சத்தில் எங்களுடன் வந்து கலந்தாலோசித்து அதற்கு மேற்கொண்டு எங்களால் உற்பத்தி செய்ய வேண்டிய முறையை எங்களுக்கு கற்றுத்தாருங்கள். விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்த வந்தவராகிய ஜனாதிபதி அவர்களுக்கு எங்களுடைய வலிகளும் கஷ்டங்களும் நன்றாக புரியும். அதனால் தயவு செய்து எங்களுடன் வந்து பேசுங்கள், ஒரே மேசையில் அமர்ந்து பேசுங்கள். எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் உங்களுக்கு அளிக்கிறோம். எண்பது ரூபாய் அரசாங்கம் வரி, மேற்கொண்டு பிற நாடுகளிலும் கொண்டு வரக்கூடிய போக்குவரத்து வரி, கஸ்டமர்ஸ் லெவி, செஸ் எனப்படும் வரிகள் உட்பட எல்லாம் இவர்களுக்கு அளித்து நூத்தி இருபது ரூபாய்க்கு எப்படி கொடுக்க முடியும்? அப்படி என்றால் பிற நாட்களில் உற்பத்தி விலை இருபது ரூபாயா? கண்டிப்பாக அப்படி இருந்தால் எங்களுக்கு அதை கற்றுத்தாருங்கள். வெளிநாடுகளில் இருந்து உற்பத்தியாகும் விதை உருளைக்கிழங்கை உடனே தடை செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய விவசாய அமைப்பின் கோரிக்கையாகும்.